நேர்களே, கான்ஸ்டிபேஷன் மலச்சிக்கல் ஒரு மனிதனுக்கு ஏன் வருகிறது? இதுக்கு என்ன காரணம்? இதை எப்படி சரி செய்யலாம்? பாருங்க, மலச்சிக்கல் என்று சொல்லும் பொழுது ஒரு ஜாதகர் ஜாதகத்தில் சந்திரன் பலகீனமாக இருக்க வேண்டும். சுய வீட்டில் இருந்தாலும் அந்த 25 டிகிரிக்கு அப்புறமும் அந்த சந்திரன் அந்த ராசியில் போகிறார் இல்லையா, 1-2 டிகிரிஸில் இருக்கும் பொழுது அதுக்கு அவஸ்தா, பால அவஸ்தா அல்லது மிருத் அவஸ்தால இருந்தால், அவஸ்தானா பொசிஷன் ஆஃப் பிளானட், யுவான யங்கா இருக்காரா, கிழவனாக இருக்காரா அல்லது குழந்தையாக இருக்கிறாரா, இதை பார்க்க வேண்டும். அதுக்கப்புறம் லக்னாதிபதி அஸ்தமாக இருக்காரான்னு பார்க்க வேண்டும். ஃபஸ்ட்டு சந்திரன், அதுக்கப்புறம் லக்னாதிபதி, அதுக்கப்புறம் ஆறாம் பாவத்தின் அதிபதியை பார்க்க வேண்டும். ஆறாம் பாவத்தில் விசேஷமாக சனியுடன் பாபகிரகம் இருந்தால் இவர்கள் எல்லோருக்கும் மலச்சிக்கல் இருக்கும். யார் யாருக்கு மலச்சிக்கல் இருக்கிறதோ அவர்களுக்கு பைல்ஸும் வரும் அல்லது ஃபிஷர் வர்றதுக்கு வாய்ப்புகள் உள்ளன. மலச்சிக்கல் ஏன் வருகிறது ஆஸ் பர் ஆயுர்வேதிக் astrology அப்படின்னு சொல்லும் பொழுது, ஒரு மனிதன் தண்ணீர் கம்மியாக குடித்தால் மலச்சிக்கல் ஏற்படும். ஃபைபர் உள்ள பொருள்களை கம்மியாக சாப்பிட்டால் மலச்சிக்கல் உருவாகும். ரொம்ப ஸ்பைசியான சாப்பாடை சாப்பிட்டால், இந்த நான் வெஜிடேரியன் அது இது பீஸா பர்கர் சாப்பிட்டால் மலச்சிக்கல் ஏற்படுத்தும். மலச்சிக்கல் வரக்கூடாது. ஜாதகத்தில் பல காம்பினேஷன் இருக்குது. பக்காவாக நார்த் நார்த் வெஸ்டில் போய் படுத்தார்னா மலச்சிக்கல் இருக்கும். வீட்டுக்கு மத்திய பகுதியில் படுத்தா மலச்சிக்கல் இருக்கும். வடகிழக்கில் படுத்து நைட்டு நீங்கள் 1 மணி வரைக்கும் ஃபோனை விளையாடின்னு இருந்தால் மலச்சிக்கல் இருக்கும். சாதாரணமாக சிம்மராசி மகா நட்சத்திரத்தில் பிறக்கிற பசங்களுக்கு பிறக்கிற ஆண் பாரிஷ்களுக்கு மலச்சிக்கல் இருக்கும். கவுந்து வயிற்றுல படுக்கிறவங்க, அதாவது ஸ்ட்ரெயிட்டாக படுக்கலை, ஒரு ஓரமாக படுக்கலை, வயிற்றால் படுக்கிற எல்லோருக்கும் அதுலேயும் அவங்க சிம்ம ராசி இருந்தால் அல்லது மேஷ ராசி இருந்தால் இவர்களுக்கு மலச்சிக்கல் இருக்கும். ஆறாம் பாவத்தில் சனி, லக்னத்தில் சூரியன் இருந்தால் மலச்சிக்கல் இருக்கும், ஆசிடிட்டி இருக்கும். என்ன செய்யலாம், எப்படி செய்யலாம் அப்படின்னு பார்க்கும்பொழுது ஃபஸ்ட்டு கவனிக்கணும். காலையில் ஏஞ்சிட்டு 2 சொம்பு தண்ணி குடிக்கணும். மலாசனம்னா அந்த காலத்தில் இந்தியன் டாய்லெட்டில் உட்காந்து நம்ம போவோம் இல்லையா, அந்த மாதிரி சாதாரண பூமியில் உட்காந்து 2 சொம்பு தண்ணி குடிக்கணும். அப்புறம் கொஞ்சம் வாக் பண்ணணும். இரவு உணவு சாயந்தரம் 7 மணிக்கு உள்ளே எடுத்துக்கணும். அதில் நம்ம கீரை வகைகளை கொஞ்சம் சேர்த்து கொள்ள வேண்டும். உருளைக்கிழங்கு கம்மியாக யூஸ் பண்ண வேண்டும். காய்கறிகள் அதிகமாக யூஸ் பண்ண வேண்டும். அல்லது காலை சாப்பாட்டில் ஒரு வாழைப்பழம் இந்த மாதிரி ஃபைபர் பொருட்களை அதிகமாக சாப்பிட வேண்டும். ரொம்ப அதிகமாக கான்ஸ்டிபேஷன் இருந்தால் வெந்தயத்தை தண்ணீரில் ஊற வைத்து மறுநாள் காலையில் அப்படியே அந்த தண்ணியை குடிச்சிட்டு அந்த வெந்தயத்தை அப்படியே க்ரஷ் பண்ணி சாப்பிட்டுட்டு வயிற்றுக்குள்ளே சாப்பிட வேண்டும். அப்படியே மெல்லி சாப்பிடுங்க, நிதானமாக மெல்லி மெல்லி சாப்பிடுங்கள். இது ஒரு வாரம் பண்ணிங்கன்னா சரியாகும். சில பேருக்கு கலக்கா அப்படின்வோம். அதாவது இந்த ஆயுர்வேதத்தில் இது ஒரு பெரிய மெடிஷன். அது சின்ன சின்னதாக இருக்கும். அதை எடுத்தாந்து அரைச்சிட்டு அல்லது அதை சூடு பண்ணிவிட்டு அதை பவுடராக யூஸ் பண்ணிவிட்டு ஹரட் அப்படின்வாங்க. ஹரடை எடுத்துகிட்டு வந்து என்னால் குச்சை வறுத்து அதை பவுட்ரு பண்ணிவிட்டு ½ டீஸ்பூன் அதை சாப்பிட்டு வார்ம் வாட்டர் சுட தண்ணியை குடித்தால் மலச்சிக்கல் போய்விடும். அதுக்கப்புறம் டெய்லி வாக் பண்ண வேண்டும், எக்ஸசைஸ் பண்ண வேண்டும். ஆஸ் பர் astrology உங்கள் லக்னாதிபதி ஐந்தாம் பாவத்துக்கு அதிபதி. ஐந்தாம் பாவத்துக்கு அதிபதி தான் வைத்து. லக்னாதிபதி உங்களுடைய தாட்ஸும் உங்கள் பாடியும். லக்னாதிபதியும் ஐந்தாம் பாவத்தின் அதிபதியின் ரத்தனத்தை அணிய வேண்டும். அப்பொழுது இந்த சிக்கல்லேருந்து நீங்கள் தப்பிக்கலாம். ஐந்தாம் பாவம்தான் ஒரு மனிதனின் அடி வைத்து, லக்னம்தான் உங்கள் சரீரம். இதை சரி பண்ணலாம். இந்த 2 ஸ்டோனை போட்டிங்கன்னா உங்களுக்கு ஹெல்த் நார்மல் ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. படுக்கும் பொழுது வடக்கு திசையில் தலை வைத்து படுக்கக்கூடாது.
கிழக்கு அல்லது தெற்கு திசையில் தலை வைத்து படுக்க வேண்டும். தென்கிழக்கில் படுத்தால் வயிற்று சம்பந்தமான இந்த மலச்சிக்கல் அதிகமாக இருக்கும். அதனால் எப்பொழுதுமே படுக்கும் பொழுது கவனிக்கணும், ரூம் எங்கே இருக்குது, எப்படி படுக்கிறோம். நைட்டு படுக்கும் பொழுது ஒரு கிளாஸ் தண்ணியாவது லாஸ்டில் ஒன்று படுக்கிறதுக்கு முன்னே என்ன பண்ணணும், எல்லோரும் டாய்லெட் போயிட்டு வரணும். அது டாய்லெட் போகிறதுக்கு முன்னே ஒரு கிளாஸ் தண்ணி குடிச்சிடணும். குடிச்சிட்டு அப்புறம் படுக்கிறது போகணும். அதனால் தூக்கம் நல்லா வரும். தூக்கம் யாருக்கு நல்லா வருதோ அவங்களுக்கு இந்த மலச்சிக்கல் குறையும். தூக்கம் யாருக்கு கம்மியாக வருகிறதோ அவங்களுக்கு மலச்சிக்கல் அதிகமாக இருக்கும். அதுக்கப்புறம் பகவான் சிவனுக்கு அபிஷேகம் செய்து கொண்டே இருக்கணும். அங்கே இருக்கின்ற நம்ம வில்வம் வைக்கிறோம் இல்லையா, அந்த வில்வத்தை எடுத்து வந்து காய வச்சு அதை அரைச்சிட்டு பவுடர் செஞ்சு அந்த வில்வத்தை சாப்பிட்டால் மலச்சிக்கல் குறையும். இன்னொரு மலச்சிக்கல் இருக்குது அமீபியாசிஸ்னால. அதாவது டாய்லெட்டு போனால் அந்த மலம் வந்து ஒட்டிக்கும், டாய்லெட்டில் தண்ணி ஊற்ற ஊற்ற போகாது. இவங்களுக்கு வந்து நீங்கள் வில்வ மரத்துலேருந்து எடுக்கிற வில்வ காய் இருக்குது, அது பழத்த பிற்பாடு பேல் பவுடர் அப்படின்னு வில்வ பவுடர் அப்படின்னு வரும். அந்த காயிலேருந்து எடுக்கிற பவுடர் அதை குடிக்கலாம் தண்ணியில். அதனால் வயிற்றில் இருக்கிற இந்த சிக்கல்கள் அமீபியாசிஸ் நோய் குறையும். அல்லது வில்வத்தில் வந்து அந்த சர்க்கரையுடைய சாஸ்னி அப்படின்னு சொல்லுவோம், அதில் ஊற வைப்பாங்க சர்க்கரையில். அந்த வில்வ காயை எடுத்து அதில் இருக்கிற பீஜெல்லாம் தருத்து அது பண்ணுவாங்க. அதை எடுத்தாந்து ஒரு 2 பீசஸ் சாப்பிட்டிங்கன்னா இந்த அமீபியாசிஸ்னால் இருக்கிற இந்த மலச்சிக்கல்கள் எல்லாம் குறைஞ்சி உங்களுக்கு இருக்கிற வயிற்றில் இருக்கிற நோய் எல்லாமே குறைஞ்சி நீங்கள் எல்லோரும் சந்தோஷமாக சுகமாக வாழ்வீர்கள். நன்றி, வணக்கம்.
இது போன்ற ஆன்மீக வீடியோக்களை தொடர்ந்து பார்க்க கடவுள் டிவி யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.